வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்று பிரித்தானிய மக்கள் அனைவராலும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட் எனப்படுகின்ற வசந்த கால அறிக்கை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் இருக்கின்ற நலத்திட்டங்களில் பெருமளவிலான குறைப்புகளை செய்யும் நோக்கத்தோடு இந்த ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். அத்துடன் பாடசாலைகளில் கையடக்க தொலைபேசிகளை கட்டுப்படுத்துவது சம்பந்தமாக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சம்பந்தமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒரு விளக்கம் ஒன்றை அளித்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன.
This Labour government is taking the right decisions now to secure Britain's future.
பிரித்தானிய மக்கள் அனைவராலும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட் எனப்படுகின்ற வசந்த கால அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களால் இன்று பாராளுமன்றத்தினுடைய பொது சபையில் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் வைத்து இது வெளியிடப்பட்டது. கலவையான வரவேற்புகளையும் விமர்சனங்களையும் இந்த அறிக்கை பெற்றிருக்கிறது. இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் சம்பந்தமான முழுமையான ஆய்வுகள் மற்றும் புள்ளி விவரங்கள் போன்றவை வரும் நாட்களில் வெளியாகும். எனவே அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் அதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கு என்னென்ன அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி பார்க்க போகின்றோம். மிக குறிப்பாக Universal Credit எடுப்பவர்களுக்கான முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கின்றது. அதாவது யூனிவர்சல் கிரெடிட்ல ஸ்டாண்டர்ட் அமௌண்ட் இருக்குன்னு தானே, அந்த ஸ்டாண்டர்ட் அமௌண்ட் இப்போ வர இருக்கின்ற 2025 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 93 பவுண்ட்ஸால் அதிகரிக்க போகுது. 93 பவுண்ட்ஸால் அதிகரிக்க போது ஸ்டாண்டர்ட் கொடுப்பனவு. இதே தொகை படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு 2029 2030 இந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 106 பவுண்ட்ஸால் அதிகரிக்கும் என்று சொல்லி நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அறிவித்துள்ளார். அப்போ Universal Credit எடுக்கிறார்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே என்று சொல்லி நீங்கள் நினைப்பீங்கள். ஆனால் அதில் ஒரு கெட்ட செய்தியும் இருக்குது. என்னென்னு சொன்னால், இப்போ வர இருக்கிற 2025 2026ஆம் ஆண்டு நிதியாண்டில் புதிதாக Universal Credit எடுப்பவர்களுக்கு ஒரு கட்டணம் ஒன்று குறைக்கப்பட இருக்குது. அது என்னென்னு சொன்னால், யூனிவர்சல் கிரெடிட்டில் இருக்கக்கூடிய ஹெல்த் எலிமெண்ட், அதாவது சுகாதாரத்துக்காக ஒதுக்கப்படுற தொகை சரி அரைவாசியாக குறைக்கப்பட போகுது. 50% குறைக்கப்பட போகுது. அதுக்கு பிறகு 2026 2027 அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது முற்றுமுழுதாக நிறுத்தப்பட போகிறது. இது புதிதாக Universal Credit claim பண்ணுபவர்களுக்கான ஒரு நடைமுறையாகும். அதே போல அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஏற்கனவே Universal Credit எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கும் இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள் இருக்கக்கூடிய ஹெல்த் எலிமெண்ட் முற்றுமுழுதாக நீக்கப்படும் என நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அறிவித்துள்ளார்.
அடுத்ததாக பிரித்தானியாவில் ஏராளமானவர்கள் ஒழுங்கான முறையில் டேக்ஸ் பே பண்ணாமல் பிரித்தானிய அரசாங்கத்தை ஏமாற்றி வருவதாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் குறிப்பிட்டார். அதாவது இந்த வரி மோசடி செய்பவர்களை இலகுவாக கண்டுபிடிப்பதற்கும் அவர்களிடமிருந்து வரிகளை அறவீடு செய்வதற்குமாக HMRC வந்து புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த இருப்பதாகவும் அரசாங்கம் அதற்கு நிதி ஒதுக்கி இருப்பதாகவும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு வரியில வந்து மோசடி செய்பவர்களுக்கு 20% கட்டணம் வந்து அதிகரிக்கப்படும் என்று சொல்லி, அதாவது ஒவ்வொரு வருடமும் வந்து அவர்கள் 20% வந்து அந்த வரிகளை வந்து செலுத்த வேண்டியிருக்கும் என்று சொல்லியும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் குறிப்பிட்டார். இன்று அறிவிக்கப்பட்ட ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட் எனப்படுகின்ற வசந்த கால அறிக்கையினுடைய பிரதானமான நோக்கமே வந்து இந்த வெல்ஃபேர் கட் என்று சொல்லப்படக்கூடிய உதவி திட்டங்களை வந்து குறைக்கிறது. எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கிறது, அதுதான் பிரதானமான நோக்கமாக இருந்தது. இவ்வாறு அரசாங்கம் வந்து உதவி திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக குறைச்சு கொண்டுதான் வரப்போகுது. 2030ஆம் ஆண்டளவில் பார்த்தீங்கன்னு சொன்னா 3 மில்லியன் குடும்பங்கள், 3 மில்லியன் குடும்பங்கள் இதால் வந்து பாதிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. 3 மில்லியன்ன்றது உங்களுக்கு தெரியும் 30 லட்சம். எனவே யூகேல வந்து நாங்கள் லட்சம் கோடி அதுகள் பாவிக்கிறையில ஒரு விளக்கத்துக்காக சொல்றேன். 3 மில்லியன்ன்றது 30 லட்சம் குடும்பங்கள் வந்து 2030ஆம் ஆண்டளவில் பாதிக்கப்படும். அதே வேளையில ஊடகங்கள்ல வந்து ஒரு ஆய்வு ஒன்று வந்திருக்குது. இன்றைக்கு நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அறிவித்த இந்த வெல்ஃபேர் கட் காரணமாக 50,000 சிறுவர்கள் வறுமையில் வாடப்போவதாக எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஒரு எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறார்கள், 50,000 சிறுவர்கள் வறுமையில் வாடப்போவதாக. இந்த 2025ஆம் ஆண்டில் பிரித்தானியாவில் எதிர்பார்க்கப்பட்டபடி பொருளாதார வளர்ச்சி ஏற்படவில்லை என்பதை நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இது தனக்கு மிகுந்த ஏமாற்றத்தை தருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது 2% பொருளாதார வளர்ச்சி இந்த ஆண்டிலே ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கூட 1% பொருளாதார வளர்ச்சியை மட்டுமே எட்ட முடிந்ததாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தனக்கு ஏமாற்றமாக இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இந்த கணிப்பீட்டை செய்ததார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா OBR என்று சொல்லி ஒரு நிறுவனம் இருக்குது. அதாவது ஆஃபீஸ் ஃபார் பட்ஜெட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அது வந்து பிரித்தானிய அரசாங்கத்தால் நிதியூட்டப்படுகின்ற ஒரு நிறுவனமாகும். அந்த நிறுவனத்தினுடைய வேலை என்னன்னு சொன்னால் யூகேல இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமைகளை வந்து கையாளுறது, பொருளாதார நிலைமைகளை வந்து கணக்கெடுத்து ஆய்வுகள் செய்கிறது. எனவே அவர்களுடைய கணிப்பு வந்து எப்போவுமே ஒரு முக்கியமான கணிப்பாக இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டில் 2% பொருளாதார வளர்ச்சி வரும் என்று சொல்லி அவர்கள் கணித்திருந்தார்கள். இருந்த போதிலும் கூட உண்மையிலேயே 1% பொருளாதார வளர்ச்சியை மட்டுமே தங்களால் எட்ட முடிந்திருப்பதாக, இதற்கு வந்து சர்வதேச ரீதியாக ஏற்பட்ட பொருளாதார மந்த நிலை மற்றும் சர்வதேச உறவுகள், சர்வதேச நாடுகளினுடைய தீர்மானங்கள், மிக முக்கியமாக அமெரிக்கா எடுத்த தீர்மானங்கள் தான் காரணம் என நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் குறிப்பிட்டார்.
பிரித்தானியாவில் கடந்த 40 வருடங்களில் இல்லாத அளவுக்கு மிக அதிக அளவிலான வீடுகள் அமைக்கப்பட்டு வருவதாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இன்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அதிக அளவில் வீடுகளை அமைத்து இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் இப்போதைய லேபர் அரசாங்கத்தினுடைய கொள்கை என அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது 5 வருடங்களில் 1.5 மில்லியன் வீடுகள், அதாவது 15 லட்சம் வீடுகளை அமைப்பதுதான் லேபர் கட்சியினுடைய இலட்சியம் என அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லப்பட்டிருந்தது. அந்த வீடுகளை அமைக்கின்ற பணிகள் இப்பொழுது வேகமாக நடைபெற்று வருவதாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் குறிப்பிட்டவர். இதற்காக வந்து 600 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காம். இந்த 600 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து எதற்காக என்று சொன்னால் 60,000 தொழிலாளர்கள், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட 60,000 கட்டிட தொழிலாளர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக இந்த தொகை வந்து ஒதுக்கப்படும் என்று சொல்லியும், பிரித்தானியா முழுவதும் இருக்கின்ற 10 தெரிவு செய்யப்பட்ட ரீஜன்களில் 10 மாநிலங்களில் வந்து 10 தொழில்நுட்ப கல்லூரிகள் அமைக்கப்பட்டு இவர்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் ஏராளமான இளைஞர் யுவதிகளுக்கு வந்து அதிக அளவில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் நிதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு செலவினங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற தொகை சம்பந்தமாகவும் நிதியமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டார் இன்றைய தன்னுடைய வசந்த கால அறிக்கையின் போது. அந்த அடிப்படையில் 2026ஆம் ஆண்டுக்கான பிரித்தானியாவினுடைய பாதுகாப்பு செலவினமாக 2.2 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவரைக்கும் நாங்கள் பார்த்ததெல்லாமே நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களால் இன்று வெளியிடப்பட்ட ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட் எனப்படுகின்ற வசந்த கால அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்ற சில முக்கியமான தரவுகள் மட்டும்தான். இனி இது சம்பந்தமான ஆய்வுகள், இதில் இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவான விஷயங்கள், எனவே அந்த விவரங்கள், இதனுடைய தாக்கங்கள் பற்றி அடுத்தடுத்து வருகின்ற காணொளிகளை வந்து நாங்கள் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இன்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவி கெமி பேட்னோக் அவர்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டார். அது என்ன கேள்வி என்று சொன்னால், பாடசாலைகளில் வந்து கையடக்க தொலைபேசிகளை பேன் பண்ணுவது, தடை செய்வது சம்பந்தமான ஒரு கோரிக்கைக்கு வந்து எதற்காக லேபர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களித்தீர்கள் கடந்த வாரம் என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். ஏன்னு சொன்னால், கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான ஒரு சட்டமூலம் கொண்டு வரைக்குள்ள லேபர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அதுக்கு எதிராகத்தான் வாக்களித்தார்கள். அப்போ பாடசாலைகளில் வந்து மொபைல் போனை வந்து பேன் பண்ணுறது லேபர் கட்சிக்கு விருப்பம் இல்லையா ஒரு கேள்வி வருந்தானே. இந்த கேள்விக்கு வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னால், இது வந்து கம்ப்ளீட்லி அன்னெசரி என்று சொல்லியிருக்கார். அதாவது இது முற்றுமுழுதாக தேவையில்லாத ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால், ஏற்கனவே பாடசாலைகள் வந்து கையடக்க தொலைபேசிகளை வந்து அவர்கள் தடை செய்து தான் வச்சிருக்கிறார்கள். நிறைய பாடசாலைகள் வந்து தடை செய்து தான் வச்சிருக்குது. மாணவர்கள் மத்தியிலிருந்து கையடக்க தொலைபேசி பாவனை தடை செய்யப்பட்டிருக்குது. ஆனால் அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்றார், பாடசாலை நேரங்களில் மாணவர்கள் மத்தியில இருந்து கையடக்க தொலைபேசிகளை வந்து மொபைல் ஃபோன்ஸை வந்து பறித்து வைக்கிறது, பாவிக்க விடாமல் தடுக்கிறது மட்டும் அரசாங்கத்தினுடைய நோக்கம் இல்லை. அந்த மொபைல் ஃபோன்ஸில் வந்து என்ன கண்டென்ட் வந்து அவையில் பார்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து மாணவர்கள் பார்க்கணும்னு சொல்லி அதை ஆய்வு செய்து அதை பிளாக் பண்ணுறதுல தான் எங்களுடைய கவனம் இருக்கே தவிர மொபைல் ஃபோனை வந்து பறித்து வைக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாடசாலை நேரத்தில் மொபைல் ஃபோனை வந்து பேன் பண்ணிட்டு பாடசாலை முடிஞ்சா பிறகு மாணவர்கள் பாவிக்கத்தான் போயினோம். எல்லா விதமான அப்ளிகேஷன்ஸும் அதில் இருக்கத்தான் போகுது, எல்லா விதமான கண்டென்ட்ஸும் வந்து அவையில் வந்து அக்சஸ் பண்ணத்தான் போயினோம். வீட்டில் வச்சு மொபைல் ஃபோன்ஸ் பாவிக்கக்குள்ளே வந்து மாணவர்களுடைய வயசுக்கு ஒவ்வாத விஷயங்களை அவையில் பார்க்கத்தான் போயினோம். எனவே அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால் பாடசாலைகளில் மட்டுமில்லாமல் வீட்டிலையும் சரி அல்லது வெளியிலையும் சரி எல்லா நேரங்கள்லையும் ஒவ்வொரு மாணவ மாணவியும் வந்து அவர்களுடைய வயதுக்கு தகுந்த கண்டென்ட் மட்டும்தான் பார்க்கக்கூடிய மாதிரி அதை செய்யணும். அதுதான் அரசாங்கத்தினுடைய நோக்கம். எனவே அது சம்பந்தமான ஆய்வுகளை தான் நாங்கள் மேற்கொண்டு கொண்டு வாரமே தவிர பாடசாலை நேரங்களில் வந்து மொபைல் ஃபோனை பேன் பண்ணுறதால மட்டும் இந்த பிரச்சனைகள் வந்து தீராது என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் விளக்கமளித்துள்ளார்.